Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் என்னையும் அருள்நீராட்டிவை அன்னையே நேற்றைய தொடர்ச்சியை இப்பொழுது பார்க்கலாம். அடுத்த வரி தவியாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே. முதல் வரியில் திருசா திராஹியஸ்யா தர தலித என்ற ஏகப்பட்ட தகாரம் வந்ததை அனுசரித்து தவியாம்சம் தீனம் என்று மேலும் இரண்டு தாவை போட்டிருக்கிறார். திராகியஸ்யா தவியாம்சம் என்ற வார்த்தைகள் ஒரே போல் ஒலிக்கின்றன. இதெல்லாம் சொல் நயம். அதைவிட ஆயிரம் மடங்கு உசத்தி பொருள் நயம்தான், பாவம்தான். சிவே மகாமங்கள ரூபிணியே என்று அம்பாளை அழைக்கிறார். திவியாம்சம் என்றால் வெகு தூரத்தில் இருக்கும் என்று அர்த்தம். திராகியஸ்யா போலவே இதுவும் கம்பேரட்டிவ் டிகிரி. மற்ற எல்லாவற்றையும் விட அம்பாளின் திருஷ்டி நீளமானது என்றது போலவே இங்கே மற்ற எல்லாரையும் விட அவளிடமிருந்து வெகு தூரத்தில் இருக்கும் யாரையோ பற்றி சொல்கிறார். யாரது? தீனம், ரொம்பவும் தீன நிலையில் உள்ள ஒருத்தரை. தீனன் என்றால் பரம ஏழை, ரொம்பவும் கஷ்டப்படுகிறவன், பரிதாபத்துக்குரியவன், பயந்தவன், ஒன்றுக்கும் உதவாதவன், நீசமானவன். தீனனை ஈனனை என்று சேர்த்தே சொல்வார்கள். இத்தனை அர்த்தமும் உண்டு. இப்படிப்பட்ட வார்த்தையை பொறுக்கி எடுத்து போட்டிருக்கிறார். இப்படி மற்ற எல்லாரையும் விட அம்பாளிடமிருந்து தள்ளி எங்கேயோ நின்று கொண்டிருக்கிற தீனனையும் கிருபையா, கிருபையால், உன்னுடைய பரம கருணையால் ஸ்னபய முழுக்காட்டு நீராட்டு அழுக்கு படிந்த தீனனை குளிப்பாட்டி சுத்தம் பண்ணம்மா. எதில் குளிப்பாட்டணும்? ஆற்றிலா, குளத்திலா? எதனால் குளிப்பாட்டணும்? வெந்நீரிலா, பச்சை ஜலத்திலா? இந்த எதிலும் எதனாலும் இல்லை. திருசா பார்வையால், உன் கடாட்சமிருதத்தினால்தான் குளிப்பாட்டணும் தாயே. அந்த கடாட்சாமிர்தம் ஏதோ துளிப்பட்டால் போதாது, பிரவாகமாக முழுக்கடித்து குளிப்பாட்டணும். முதல் வரியை பார்த்தால் இப்படி பிரார்த்தனை பண்ணவே அவசியமில்லை என்று தோன்றுகிறதே. திராகியஷ்யா என்று சொன்னதிலிருந்து யாரும் கேட்காமலே, யாருடைய தகுதியையும் பார்க்காமலே அவளுடைய கடாட்சம் தானாகவே நீண்டு நீண்டு போய் அத்தனை ஜீவராசிகளையும் நனைக்கிறது என்றுதானே ஆயிற்று. அப்புறம் ஸ்னபய கிருபையா என்று இவர் வேறு பிரார்த்திப்பானேன் பிரார்த்திப்பானேன் என்றால் இந்த தீனன்தான் மற்ற ஜீவராசிகள் மாதிரி இல்லையே, அவர்களை விட அம்பாளுக்கு ரொம்ப தள்ளி இருக்கிறவன் அல்லவா இவன்.
த்வியாம்சன் அல்லவா? எத்தனை தப்பு பண்ணினவர்களுக்கும் கடாட்சம் கிடைக்கும்படி இடம் கொடுத்து வைத்திருக்கிற பிரபஞ்சத்திலேயே இவன் சேரவில்லை போலிருக்கிறது. இவனை அதற்கு வெளியிலே பேனிஷ் பண்ணி கடத்தி வைத்திருக்கிறது போலிருக்கிறது. பரம தயாளுவாக இருக்கப்பட்ட அம்பாளாலும் இப்படி பிரஷ்டம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறவன் என்றால் அவன் மகாதோஷியாக தோஷம் உள்ளவனாக அல்லவா இருக்க வேண்டும். யாரது? இங்கேதான் இந்த ஸ்லோகத்துக்கும் ஆச்சாரியாளுடைய கருணா ஹிருதயத்துக்கும் வினய குணத்துக்கும் உயிர்நிலையாக இருக்கிற வார்த்தை வருகிறது. மாமபி மாம் அபி மாம், என்னை அபி கூட, என்னையும் கூட, மற்ற எல்லாரையும் விட அம்பாளிடமிருந்து தள்ளி நிற்கிற பரமதீனன் வேறு யாரோ இல்லை, தானேதான் என்கிறார். அம்பாளும் ஈஸ்வரனும் எப்படி வேறு வேறு இல்லையோ அப்படி இந்த இரண்டு பேரோடும் வேறாக இல்லாதவர் நம்முடைய ஸ்ரீ சங்கர பகவத்பாத ஆச்சாரியால். அவரை ஸ்மரித்த மாத்திரத்தில் எந்த தோஷமும் ஓடிவிடும். தீனமாக ஹீனமாக இருக்கிற நம் எல்லாரையும் கூட நீயும் பரமாத்மாதான் அப்பா என்று அத்வைதத்தை கொடுத்து உற்சாகப்படுத்தி எழுப்பின பதிதபாவனர் அவர். அப்படிப்பட்டவர்தான் இங்கே தம்மையே மற்ற எல்லாரையும் விட அம்பாளுக்கு தூரத்தில் பகிஷ்காரம் பண்ணி வைத்திருக்கும் பரமதீனனாக சொல்லிக் கொள்கிறார். த்வியாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாம் அபி சிவே. எட்டா தொலைவிலே நிற்கிற தீனனான என்னையும் கூட உன் கடாட்ச தீர்த்தத்தால் முழுக்காட்டு அம்மா என்கிறார். என்னை மாம் மட்டுமில்லை, என்னையும் மாம் அபி என்று அபி போட்டு தம்மை எளிமையான எல்லாரையும் எல்லாவற்றையும் விட எளிமையாக ஆக்கி கொண்டு விடுகிறார். என்னையும் கூட கடாட்சி என்றால் உன் கடாட்சம் கிடைக்கிற யோகியதை அறவே இல்லாததனால்தானே கருணாமூர்த்தியான நீயே என்னை உன் தீர்க்கமான பார்வைப்படுகிற எல்லையையும் தாண்டி நிறுத்தி வைத்திருக்கிறாய். இப்படிப்பட்ட என்னையும் கூட என்று அர்த்தம். திராக்கியசான அவளுடைய திருஷ்டியை அம்பாள் மனசு வைத்தால் இன்னமும் நீட்ட முடியும். அவளால் முடியாதது என்று எதுவுமே இல்லையல்லவா? அதனால் அப்படி பண்ணி என்னையும் கூட ஏதோ லேசாக பார்ப்பதென்றில்லாமல் அப்படியே திருஷ்டி வருஷமாக பொழிந்து ஸ்நானமே பண்ணி வையம்மா என்று பரம எளியவராக பிரார்த்திக்கிறார். சிவ சக்திகளின் அவதாரமாக இருந்து கொண்டு அந்த அவதாரத்திலேயும் ராஜா பிரபு என்றில்லாமல் அதற்கும் மேம்பட்டு ஜெகதாச்சாரியாலாகவே இருந்து கொண்டு அனுபவத்திலே ரொம்பவும் உசந்த நிலையில் சதாவும் இருந்து கொண்டு வெளிக்காரியத்திலும் ஒரு தனி மனுஷியர் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள் எப்படி இத்தனை சாதித்தார் என்று இன்றைக்கும் நாம் பிரமிக்கும்படியாக லோகாதாரணம் பண்ணிக்கொண்டு தன் தலையை வெட்ட அந்த கபாலிகன் உள்பட எல்லாரிடமும் கருணையே பொழிந்து கொண்டு இருந்த ஆச்சாரியால் ஏன் இப்படி சொல்கிறார்? இன் முன்னையே சொன்னேன், நாம் சொல்ல வேண்டியதைத்தான் அவர் சொல்கிறார். நாம் தான் மகா பாபங்களை பண்ணிவிட்டு அம்பாளின் கடாட்ச ஆனந்த ராஜ்யத்துக்கு எங்கேயோ தள்ளி கிடக்கிறோம். அதனால் நாம் தான் இந்த மாதிரி பிரார்த்தித்து சொல்ல வேண்டும். ஆனால் நமக்கோ சொல்ல தெரியவில்லை. அதனால் இப்படி சொல்லவே வேண்டாதவர் நமக்கு சொல்லித் தருகிறார். ஜீசஸ் நம் பாபத்தை எல்லாம் தாமே வாங்கி கொண்டு சிலுவையில் அறையப்பட்டார் என்கிறார்கள். ஆச்சாரியால் நம் தோஷத்தை எல்லாம் தம்மேல் சுமத்தி கொண்டு அம்பாளிடம் என்னையும் உன் கடாட்ச பிரவாகத்திலே மூழ்கச் செய் என்கிறார். பாபத்துக்கு மருந்தான கடாட்சமிருதத்தையும் கொடுத்து சரி பண்ணி விடுகிறார். அதை கடாட்சாமிர்தத்தை அவர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறபடி நாம் கேட்டால் அம்பாள் கொடுத்து விடுவாள். கொடுக்காமல் இருக்க அவளால் முடியாது. ஏனென்றால் அவள்தானே அவர் வாக்கை எப்படி தூண்டிவிட்டதே. முன்னே அம்பாளின் கண்களில் நவரசமும் வெளியாவதை சொல்லும்போது எப்போதும் எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கும் ஆச்சாரியால் அம்பாளுடைய கண்களின் கருணாரசத்தை சொல்கிற போது மட்டும் ந எங்களுக்கு என்காமல் மயி எனக்கு என்று சொன்னது நமக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்ததல்லவா? அதற்கு ஆன்சர் இங்கே ஸ்பஷ்டமாக வருகிறது. அங்கே வந்த காருண்ய கடாட்சம்தான் இந்த ஸ்லோகம் முழுதற்கும் சப்ஜெக்ட். இங்கே என்ன தெரிகிறது? தன்னாலேயே திராக்கியஸ் ஆக இருக்கிற அவளுடைய அருட்பார்வையை யாரும் பிரார்த்திக்காமலே சகலரையும் சென்றடைகிறது. அதனால் அதை கொடு என்று எவரும் வேண்ட வேண்டியதில்லை. மற்ற எல்லாரையும் விட தீனனாக தள்ளி வைத்திருந்த தாம் ஒருவர்தான் அதை வேண்டி பெற்ற நிலையில் இருப்பது என்று ஆச்சாரியால் அதி வினயமாக அபிப்பிராயப்பட்டிருக்கிறார். அதனால்தான் அங்கேயும் மயி எனக்கு என்று போட்டிருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய சம்பிரதாயக்காரர்கள், துவைத பாவ பக்தி சம்பிரதாயஸ்தர்கள் அத்தனை பேருமே நைச்சிய பாவத்தை மிகவும் வற்புறுத்தி சொல்வார்கள். அத்வைதத்தில் ஜீவனும் பிரம்மமும் ஒன்று என்று முரசு கொட்டின பகவத் பாதால் பக்தராக நிற்கிற போது நைச்சியத்தில் வினயத்தில் அந்த எல்லாரையும் மிஞ்சி விடுகிறார். எல்லாருக்கும் தள்ளி நிற்கும் எனக்கும் கூட உன் கடாட்ச ஸ்நானத்தை செய்து வையம்மா என்கிறார். அம்பாள் உடனே, அது சரி, நீயேதான் சொல்லிவிட்டாயே, தானாகவே நான் லோகம் முழுதையும் கடாட்சிக்கிறேன், அப்படி இருந்தும் அடியோடு யோகிதை இல்லை என்றுதான் உன்னை திவ்யாம்சமாக தள்ளி வைத்து விட்டேன் என்று. அப்புறம் ஏன் பிரார்த்திக்கிறாய் என்று கேட்டுவிட்டால் என்ன பதில் சொல்வது? இவரிடமிருந்து சாதுரியமான பதில் வரவழைக்கணும், அழகான கவிதை வரவழைக்கணும் என்றே அவள் பொய்க்கோசரம் அப்படி கிண்டல் பண்ணினாள். இதற்கு பதில் பின்பாதியில் தருகிறார். அனேன அயம் தன்யோ பவதி ந ச தே ஹானி இயதா வனே வா ஹர்ம்யே வா சமகர நிபாதோ ஹிமகர. யோகியதை இல்லை, கேட்கக்கூடாதுதான். இது நீதி சாஸ்திரப்படி சரி. ஆனால் கலப்படமில்லாத சுத்த அன்புக்கு நீதி. அநீதிகள் ஏது? நியாய அநியாயங்களை பார்க்காமல், தகுதியை கொஞ்சம் கூட நினைக்காமல் சகலரிடமும் சமமாக அன்பு பாராட்டி சகலருக்கும் நல்லதையே செய்கிற வஸ்துக்களும் இருக்கின்றனவே. கீதையிலே இப்படி எல்லாரையும் ஒரு போல பாவிக்கிற சம தரிசனத்தை தானே ஞானி லட்சணமாக சொல்லி இருக்கிறது. இப்படி பல பேர் இருந்திருக்கிறார்களே, பல வஸ்துக்கள் இருக்கின்றனவே. குறிப்பாக திருஷ்டாந்தம் சொல்கிறேன். ஹிமகர சந்திரன் இருக்கிறது. அம்பாள் சம்பந்தமாக சந்திரனை பற்றி பேசுகிற போதெல்லாம் அநேகமாக அது ஜில்லென்று பனியை கொட்டுவதை நினைத்து ஹிமகர என்ற பெயரையே ஆச்சாரியால் சொல்வார். இந்த ஹிமகரன் பூர்ணமாக பிரகாசிக்கிறான். தன்னுடைய தாவல்யமான பரிசுத்த நிலவு எந்த இடத்தில் விழ வேண்டும், இன்ன இடத்தில் கூடாது. இத்தனை உயர்ந்த இந்த சந்திரிகையை தரம் பார்த்து தகுதி பார்த்து சில இடங்களில்தான் பொழியலாம் என்று அவன் கொஞ்சமாவது நினைக்கிறானா? கொஞ்சம் கூட டிஸ்கிரிமினேஷன் வித்தியாசப்படுத்துவது இல்லாமல் நிலாவை தஞ்சாவூர் கோபுரத்திலும் மகாபலிபுரத்து சிற்பங்களின் மேலும் தான் கொட்டுகிறான். சேரியிலும் சுடுகாட்டிலும் தான் கொட்டுகிறான். வனே வா காட்டிலானாலும் ஹாம்யே வா ராஜகிரகத்தின் உப்பரிகையில் நிலா மாடத்தில் ஆனானும் இரண்டு இடத்திலும் கொஞ்சங்கூட பேதம் இல்லாமல் சந்திரிகையை பொழிகிறான். சமகர நிபாத கிரணங்களை சமமாக பொழிகிறான். அவன் நிலாமுற்றம் என்றே சக்கரவர்த்தி சலவைக்கல்லில் மழமழவென்று கட்டி வைத்திருக்கிறார் என்பதற்காக அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிலவை பொழிகிறானா? அல்லது காட்டிலே ஏதோ கள்ளி புதர் முள்ளும் கல்லுமாய் இருக்கிறது என்பதற்காக அங்கே நிலாவை கொஞ்சம் சுருக்கி கொண்டு விடுகிறானா? சந்திரனுக்குள்ள அந்த சமபாவம் உன் திருஷ்டிக்கு இருக்க முடியாதா என்ன? அதனால் அடியோடு லாயக்கில்லாதவன்தான் நான் என்றாலும் என்னையும் ஒரு சப்பாத்தி கள்ளியை சந்திரன் நிலவிலே முழுக்குவது போல உன் கடாட்ச தீர்த்தத்தால் முழுக்கம்மா.
யோகியதை இல்லாவிட்டால் எப்படி பிரார்த்திக்கலாம் என்று அவள் கேட்டதற்கு ரிப்ளை பண்ணி ஆயிற்று. யோகியதையே பார்க்கப்படாது, சமதிருஷ்டியாக போம்மா என்று. இன்னொரு கேள்வி ரொம்ப வினோதமாக அம்பாள் கேட்கிறாள் போலிருக்கிறது. ரொம்பவும் தோஷியான ஒருத்தனை பார்ப்பதனால் கடாட்சத்துக்கே தோஷம் வந்து விட்டால் என்ன பண்ணுவேன்? சரியில்லாதவர் மேல் படுவதால் திருஷ்டிக்கு என்ன சிரமம், என்ன ஹானி? கண் வலி ஒட்டுவாரொட்டியாக வருகிறது போல வந்து சேருமோ? ஆச்சாரியால் பதில் சொல்கிறார். ந ச தே ஹானிரியதா, ந ச தே ஹானி இயதா, இயதா இதனால் தே உனக்கு, ச போட்டதால் உனக்கும் என்று அர்த்தம். ஹானி ஹானி ந இல்லை, பரமதோஷியான என்னை பார்ப்பதால் உனக்கும் ஒரு ஹானியும் வராது. இதில் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. உன் பார்வை ஆப்ஜெக்ட் ஆல் அதனால் பார்க்கப்படும் வஸ்துவால் பாதிக்கப்படாது. இப்படி சப்ஜெக்டை ஆப்ஜெக்ட் பாதிக்காமல் இருப்பதுண்டா என்றால் இப்போது சொன்னேனே அந்த சந்திர திருஷ்டாந்தமே இதற்கும் போதும். நிலா காட்டிலே விழுந்ததால் சந்திரனுக்கு முள் குத்திற்றா, கல் சிராய்த்ததா என்ன? இல்லை. நிலா மாடத்தில் ஹம்ச தூளிகா மஞ்சத்தில் விழுந்ததே, அப்போது சந்திரனுக்கு ஏதாவது வழவழவென்று மெத்தென்று சௌக்கியம் உண்டாச்சா? நிலாவையே ஆப்ஜெக்ட் ஒரு விதத்திலும் அஃபெக்ட் பண்ணுவதில்லை என்றால் சந்திரமௌலீஸ்வரியான உன் கருணா கடாட்சத்தை மட்டும் ஒரு ஆப்ஜெக்ட் லாயக்கில்லாதது என்பதால் பாதித்து விடுமா என்ன? நான் தோஷியாகவே இருந்துவிட்டு போகிறேன், அதனால் என்ன? அது எப்படி உன் கடாட்சத்தை பாதிக்கும்? ந ச தே ஹானிரியதா, இதனால் உனக்கும் குறைவில்லை. அதென்ன உனக்கும் என்று உம் போட்டு சொன்னது. உனக்கும் என்று சொன்னால் இந்த மாதிரி இன்னொன்று எனக்கும் என்று வரவேண்டும். அது என்ன? அனேன அயம் தன்யோ பவதி. உன் கடாட்ச ஸ்நானம் கிடைப்பதால் நானும் தன்யனாகிறேன், அதாவது எனக்கும் பெரிய லாபம் செல்வம் கிடைக்கிறது என்று ஆச்சாரியால் பதில் சொல்கிறார். நான் முன்னே பின்னே மாற்றிச் சொல்கிறேன். ஆச்சாரியால் முதலில் சொல்வது உன், அதாவது அம்பாளின் கடாட்சத்தால் நான் தன்யனாகிறேன் என்பது. அப்புறம்தான் இதனால் உனக்கும் ஹானி இல்லை என்கிறார். அனேன இதனால் முதல் இரண்டு வரியில் சொன்னபடி கடாட்சத்தில் நீராட்டுவிப்பதால் அயம் இவன், நான் என்று சொல்வதற்கு பதில் இவன் என்கிறார். தன்னையே கொஞ்சம் பிரித்து வைத்து இந்த கட்டை என்று சொல்வது போல சொல்கிறார். தன்ய தன்யனான தனம் உள்ளவன் தன்யன். அம்பாளின் கடாட்சத்தால் அருட்செல்வம் என்ற தனம் கிடைக்கிறது. அதற்கு மேல் பெரிய செல்வம் இல்லை. பவதி ஆகிறான், அதாவது ஆகிறேன். உன் கடாட்சத்துக்கு பாத்திரமாவதால் நான் தன்யனாக பாக்கியசாலியாக ஆகிறேன். அதனால் ரொம்ப தள்ளுபடியான என் மீதும் கடைக்கண்ணை செலுத்த வேண்டும். கருணா கடாட்சம் பட்ட மாத்திரத்தில் தோஷம் பாபம் பறந்து போகிறது, ஜென்மம் சபலமாகிறது, ஆனந்த சமுத்திரமே கிடைக்கிறது. உனக்கு ஹானி இல்லை, நஷ்டமில்லை என்பது மட்டுமில்லை, எனக்கும் பரம லாபம் சித்திக்கிறது. எந்த யோகிதை இல்லை என்று தள்ளி வைத்தாயோ அதற்கும் அதிகமாக உன் திருஷ்டி விசேஷத்தாலேயே ஏற்பட்டு விடுகிறது. ஒன்றும் இல்லாத தீனனாக தரித்திரனாக இருந்தவன் எல்லாமுமான உன்னையே பெற்ற தன்யனாக தனிகனாக ஆகிறேன். நாம் எல்லாரும் அந்த தனத்தை பெறுவதற்காகத்தான் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தை அனுகிரகித்திருக்கிறார். இதை சொல்லி உருகி பிரார்த்தித்து விட்டால் எத்தனை யோகியதை இல்லாதவரையும் அம்பாள் கடாட்சிப்பாள். நிலாவைப் போலவும் நீலோத்பலம் போலவும் குளிர்ந்த அவளுடைய கடாட்சம் நம்மையும் கை தூக்கிவிடும். நம்மை பலவிதமாக அலங்காரம் பண்ணிக்கொண்டு சந்தோஷப்படுகிறோம். வெளி அலங்காரம் மட்டுமில்லை, படிப்பு, பதவி, பணம், புகழ் என்று நாம் தேடி போவதெல்லாமும் அலங்காரம்தான். இந்த எல்லா அலங்காரையும் விட பெரிய அலங்காரம் அம்பாள் கடாட்சத்துக்கு பாத்திரமாவதுதான். அந்த கடாட்சம் பட்டுவிட்டால் அதைவிட பெரிய நகை, ஆபரணம், அலங்காரம் இல்லை. மற்றதெல்லாம் அலங்காரமே இல்லை என்ற ஞானத்தை தரும் அலங்காரம் இது. இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் அம்பாளிடம் எல்லாவற்றையும் சமமாக பாரு என்று சொல்லி சமகர நிபாதோ ஹிமகர என்று முடித்திருக்கிறார் அல்லவா? இந்த சமதர்சனத்தை சகலத்தையும் ஒன்றாக பார்க்கிற பாவத்தை, அதாவது சகலத்தையும் ஒன்றேயான பிரம்மமாக பார்க்கிற அத்வைத பாவத்தையே அவளுடைய கடாட்சம்தான் தருகிறது என்று மூகர் ஸ்துதித்திருக்கிறார். ஆர்யா சதகம் ஸ்லோகம் நாற்பத்தி எட்டில் ஆச்சாரியாலுடைய இந்த ஸ்லோகத்தையே மனசில் நினைத்து கொண்டாற் போல இதிலே வருகிற மாட மாளிகை, காடு இரண்டையும் பற்றி அதிலேயும் மூகர் சொல்கிறார். ஆச்சாரியால் வனம் என்கிற காட்டை மூகர் விபினம் என்றும், இவர் ஹாம்யம் என்கிற மாளிகையை அவர் பவனம் என்று சொல்லி அம்பாள் கடாட்சம் பெற்ற ஒருவன் அந்த இரண்டையும் சமமாக கருதுவான் என்கிறார். அதாவது மனுஷர்களை போட்டு வதைக்கிற காமம், குரோதம், பயம் என்ற மூன்றில் காடு என்றால் பயமாகத்தானே இருக்கிறது. அந்த பயம் அம்பாள் கடாட்சத்தால் போய்விடுவதை சொல்கிறார். காடும் அந்த கடாட்சம் பெற்றவனுக்கு வீடாகிறதாம். அப்புறம் சத்ருவும் மித்ரனும் அவனுக்கு சமமாகி விடுகிறார்கள் என்கிறார். அதாவது சத்ரு என்பவரிடமுள்ள குரோதம் போய்விடுகிறது. மூன்றாவதாக அவனுக்கு ஓட்டாஞ்சல்லியும் யுவதியின் உதடும் சமமாகி விடுகிறதென்று சொல்லி காமம் போய்விடுவதையும் தெரிவிக்கிறார். கடாட்ச ஸ்நானம் இந்த மூன்று அழுக்கையும் அலம்பி அத்வைத சமத்துவத்தையே கொடுத்து விடுகிறது. அந்த அத்வைதம் என்ற தனத்தை பெற்ற தன்யனைத்தான் ஆச்சாரியாலும் குறிப்பிடுகிறார். இதையெல்லாம் நன்றாக நினைத்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லி சொல்லி பிரார்த்திக்க வேண்டும். திருசா திராக்கியஷ்யா தரதலித நீலோத்பல ருசா தவியாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாமபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி ந ச தே ஹானிரியதா வனே வா ஹம்யே வா சமகர நிபாதோ ஹிமகர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.